ரொம்பவே சுவையான சமோசா, அதுவும் டீ கடை ஸ்டைலில் சூப்பராக செய்ய போகிறோம். டீ கடையில் எப்படி செய்வாங்களோ, என்ன டேஸ்ட்ல இருக்குமோ அதே போல இருக்கும். வீட்டில் செய்யறதுனால சமோசாவே 4-5 கூட நீங்கள் ஈஸியாக தாராளமாக சாப்பிடலாம். ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே வராது. அதனால லீவ்ல மறக்காம கண்டிப்பா செஞ்சு கொடுங்க உங்க குட்டீஸ்க்கு. நிறைய நிறைய டிப்ஸுகளோட நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நீங்க ஃபர்ஸ்ட் டைமா செய்யறீங்கன்னா கூட ஈஸியா செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நல்லா பெரிய சைஸாக இருக்குது, அதனால 3 மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். மண் இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4 விசில் விட்டுறலாம். தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துருங்க. இப்போ விசில் போட்டு வேக விட்டுறலாம். பச்சை பட்டாணி ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பேக்கெட்டில் 10 ரூபாய் பாக்கெட்டில் வாங்கினீங்கன்னா 2 பேக்கெட் எடுத்துக்கோங்க. இது பச்சை பட்டாணிங்கிறதுனால அப்படியே சேர்க்கலாம். இது ஊற வைக்காத பட்டாணிங்கிறதுனால ஒருவேளை இதில் செய்ய போறீங்கன்னா நைட்டு முழுவதும் ஊற வச்சுட்டு காலையில் 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. மல்லி ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு. இது மூணையும் ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க தேவையில்லை. இப்போ லைட்டாக சூடுபடுத்திக்கலாம். மல்லி, சோம்பு, சீரகம் மூணையும் மிதமான சூட்டில் சூடேற அளவுக்கு மட்டும் சூடுபடுத்திக்கலாம். நிறம் சேஞ்ச் ஆக தேவையில்லை. சூடான உடனே லேசாக ஆறுனதுமே நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப கொரகொரன்னு இல்லை, ரொம்ப வலுவலுன்னு இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இது பொடி மாதிரியும் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி கொரகொரன்னு இல்லை, ஓரளவுக்கு நல்லா அரைச்சிருக்கோம். இப்போ 250 ml கப்பில் நம்ம எல்லாமே அளந்து எடுத்துக்கலாம். மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். ஆனால் கோதுமை மாவோட ஸ்மெல் கண்டிப்பாக வரும். அதில் செஞ்சிங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாக தான் இருக்கும். நான் 2 கப் அளவு சேர்த்துருக்கேன். இது பட்டர் அல்லது நெய் கூட சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் இருக்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை லைட்டாக உருக்கிட்டு வந்துடலாம். ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலே அதுவே உருகிடும். பட் லேசாக சூடுபடுத்திருக்கேன். சூடு ஆறணுன்னே இது போல் ஒரு குழி போட்டு விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி தெளித்து இது போல் கரைச்சி விட்டுருங்க. இல்லைன்னா அங்கங்கே உப்பு வந்து எக்ஸஸாக இருக்கும். இது போல் கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கரைஞ்சதும் இதே போல் மாவை பிசைஞ்சு விட்டுருங்க.
எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ தேவையான அளவு தெளித்து தெளித்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது லைட்டாக ஆறி இருந்த அந்த பட்டரை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம் அல்லது எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பூரிக்கு செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு பிசைஞ்சிருங்க. மாவு கெட்டியாக இருக்கணும், லேசாக இருக்கக்கூடாது. இப்போ மேலாப்பில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இது போல் நான் திரட்டி வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் வச்சுருக்க போகிறோம். ஸோ அது வந்து வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது ஈரத்துணியை நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு இது போல் மூடி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் இப்படியே இருக்கட்டும்.
Master next.
Rest.
இப்போ வேக வச்சிருந்த உருளைக்கிழங்க தோல் நீக்கி வச்சுருக்கேன். உங்ககிட்ட இருக்கிற பாத்திரத்திலேயே நம்ம ஈஸியாக மசிச்சு விடலாம். அடி கனமான ஒரு டம்ளர் வச்சு நான் இதை ஈஸியாக மசிக்க போகிறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியாக மசிச்சாச்சு. ஸோ இது போல் நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் அடி கனமான பாத்திரத்தை வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு தூள் மாதிரி வேணும், நல்லா கூழ் மாதிரி வேணும்னாலும் மசிச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் கடிப்படணும்னாலும் அதுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. இதே அளவுக்கு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரொம்ப குட்டீஸ்க்கு கொடுக்க போகிறீங்கன்னா அளவாக சேர்த்துக்கோங்க. மூணையும் மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. 50 ml Cooking oil எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணியை நான் இதோட சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக தண்ணி இருந்தனால தெரிக்குது. கலர் வந்து கொஞ்சம் ஒயிட் கலர் மாதிரி தெரியுது இல்லையா, வெள்ளையா. அப்போவே இது வெந்துடும். பச்சை பட்டாணிங்கிறனால 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். ஸோ அதனால 2 நிமிஷத்துலேயே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டதுமே நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாயை கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்ததை நான் இதோட சேர்த்துக்கிட்டேன். இப்போது இந்த பொடியெல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம்ல, மல்லி, சீரகம், சோம்பு, அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் அல்லது அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க கலருக்காக. 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. விடாமல் கைவிடாமல் மசால் வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் லைட்டாக ஆயில் இருந்தால் ஸ்ப்ரே பண்ணி கூட விட்டுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மாவுக்கு நம்ம சேர்த்துட்டோம். இந்த உருளைக்கிழங்குலையும் உப்பு இருக்குது. ஸோ இந்த மசாலுக்கு அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு போடுங்க. இப்போ மசிச்சு விட்ட அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம இதோட சேர்த்துக்கிட்டோம். நல்லா மிக்சிங் கொடுத்துருங்க.
மசால் எல்லாமே நல்லா கோட்டாகி வரணும். மசால் வாசம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போவே உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கோட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ தேவையான அளவு மல்லி இலை தூவி கிளறி விட்டு இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறிருக்கு. அந்த ஈர துணின்றனால அப்படியே வர வரன்னு போகாமல் மேலே கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம கைகளால் மறுபடியும் ஒரு 4-5 முறை நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சுக்கோங்க.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
அப்போ தான் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்ம தேய்க்கும் போது ஈஸியாக வரும். இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பம்தான், ரவுண்டாக பிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி விருப்பப்படுறீங்களோ அது போல் செஞ்சுக்கோங்க. இதை நல்லா பிடிக்கணும், உருண்டையாகிற அளவுக்கு, அந்த கோடெல்லாம் தெரியாத அளவுக்கு நல்லா உருளையாக பிடிச்சு விட்டுருங்க. இல்லைன்னா இது போல் கத்தியில் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் தேவையில்லைன்னா இது போல் அறுத்து எடுத்துக்கலாம். ஸோ கத்தியை அப்படியே ப்ரெஷ் பண்ணக்கூடாது, லைட்டாக இப்படி அறுத்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இது போல் எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு 9 பீசஸ் கிடச்சிருக்கு. இதில் ஒன்றே ஒன்று ரொம்ப சின்னதாக இருக்குது, மற்ற எல்லாம் ரெண்டு ரெண்டு பீஸ் வரும் நமக்கு. ஸோ இதை நல்லா ப்ரெஷ் பண்ணி இதே போல் உருளைகளாக நம்ம பிடிச்சிக்கலாம். நல்லா பால்ஸ் போல் பிடிச்சதுக்கப்புறமா பாருங்கள், அப்பப்போ அந்த ஈர துணியை வச்சு மூடி விட்டுருங்க. நம்ம ஃபேன் கடியில் உட்காந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா வர வரன்னு போயிடும். அதனால ஒவ்வொரு பீஸ் எடுக்கும் போதும் எடுத்ததுக்கப்புறம் மூடி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு கீழேயும் மைதா மாவு கொஞ்சம் தூவி இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்படி தேய்க்கும் போது மறுபடியும் ஒட்டுதுன்னா அந்த கட்டையிலையும் லைட்டாக மாவு தடவிக்கோங்க. ஸோ எண்ணெய் தடவி கூட சில பேர் தேய்ப்பாங்க. அது இன்னும் கொஞ்சம் கையில் வந்து ஈஸியாக இருக்கும் ஒரு மாதிரி தேய்க்கிறதுக்கு. ஸோ மாவு தடவியே தேய்ச்சிக்கோங்க. இது போல் நம்ம நீல வாக்கில் தான் தேய்க்க போகிறோம். எந்த சைஸில் வேணுமோ அந்த டைரக்ஷனில் திருப்பி விட்டு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. அகலம் அதிகமாக வேணும்னா இதே போல் இந்த பக்கம் வச்சு இதே போல் தேய்ச்சிக்கலாம். நடுவில் நம்ம கட் பண்ண போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி அகலம் அதிகமாக இருக்க மாதிரியும் கார்னர் பகுதியில் கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற மாதிரியும் தேய்ச்சிக்கோங்க.
செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன். கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
நல்லா சாஃப்டாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நான் 3 பீசஸ் வந்து தேய்ச்சி வச்சுருக்கேன். மூணையும் சேர்த்து கட் பண்ணிக்க போகிறேன். ஒன்றுக்கு மேலே ஒன்று போடும்போது ஒட்டுச்சுன்னா மாவு வந்து தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே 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 போட்டு விட்டுருங்க. ஈஸியாக வேலை முடியணுங்கிறதுக்காக மூணு மூணு பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம் செஞ்சு. இது போல் பொறுமையாக கட் பண்ணி விடுங்க. சென்டர் பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் மாவு போடாதனால லைட்டாக ஒட்டுது.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
இல்லை சிங்கிளாக நீங்கள் ஒன்று ஒன்றா கட் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த சைடு வந்து நமக்கு அகலம் பத்தலைன்னா மறுபடியும் தேய்ச்சி விட்டுட்டு கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓரங்களில் நீல வாக்கில் கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த சைடில் லைட்டாக பச்சை தண்ணியை ஒரு விரலில் தொட்டு, ரொம்ப வேணாம், லைட்டாக அப்படி தொட்டு தடவிக்கிறேன். பசைக்கு பதில் நம்ம இதை செய்கிறோம், அல்லது மாவு கூட கோந்து மாதிரி ரெடி பண்ணி நம்ம பண்ணலாம். இப்போ அந்த கார்னர்லேயும் நான் அதே போல் தடவி விட்டுருக்கேன். சென்டரில் இப்படி விரல வச்சுக்கோங்க. ஸோ முக்கோணம் மடிக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். கீழே மடித்து விட்டுறதுக்கு கொஞ்சம் விட்டுருங்க. ஸோ அதே மடிப்பு மேலே கார்னர் வர்ற மாதிரி மடித்து விட்டுருங்க. இதனால இந்த மடிக்கிற பகுதி வந்து இன்னும் மெல்லிசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு திக்காக இல்லாமல் நல்லா வரும் லேசாக. இப்போ ஒட்டி விட்டிங்கன்னா அழகாக ஒட்டிக்கும். தண்ணி தடவுனாலே போதும், அழகாக ஒட்டிக்கும். ஸோ இப்போ இப்படி ஒட்டி விட்டுட்டு நமக்கு தேவையான மாதிரி கரெக்டாக இதே போல் திருப்பி வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். செஞ்சு வச்சுருக்க மசால்களை ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டிங்கன்னா அந்த கார்னர்ஸ்குள்ளே போய் நல்லா உட்காந்துக்கும். அடுத்ததாக கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த பக்கமும் பச்சை தண்ணியில் தடவிட்டு இது போல் எடுத்து விட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். ஸோ ஒட்டும் போது லைட்டாக ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. உள்ளே கிறிஸ்பியாக வெந்து வரும். தேவையில்லை எனக்கு எண்ணெய் குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நல்லா இது போல் கார்னர்ஸை நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா எண்ணெயே உள்ளே போகாது.
அடேங்க அப்பா, ரொம்ப ஈஸியா இருக்குதுடா.
ரொம்ப ஆரோக்கியமாக சாப்பிடணுன்னா இது போல் நீங்கள் செய்யலாம். இது நல்லா குண்டாக இருக்கணும்னா அப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா அழுத்தி விட்டுருக்கலாம். பாருங்கள், இன்னொரு பீஸ் நான் செஞ்சு காட்டுறேன்.
குட். லொச்சக் மொச்சக் பச்சக்.
இந்த டைரெக்ஷனில் பச்சை தண்ணி லைட்டாக தான் தொட்டு தடவிருக்கேன். ரொம்ப தண்ணி போட வேண்டாம், சாப்பிடும்போது வதக்கு வதக்குன்னு ஆகிடும். அப்புறம் நடு சென்டரில் இப்படி விரல் வச்சுட்டு கீழே கொஞ்சம் விட்டுட்டு இது போல் மடிச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப அந்த கார்னர் வரைக்கும் நம்ம போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மந்தமாக இருக்கும். நம்ம மெல்லிசாக தேய்ச்சிருந்தோன்னா சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இழுத்து விட்டுட்டு பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். இந்த ஹோல்ஸ் எல்லாம் நான் அமுக்கி விட்டுக்கிட்டேன். ஸோ நடுவில் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக ஷேப்பாக கிடைக்கும் உங்களுக்கு, தட்டையாக கிடைக்கும். இல்லை எங்களுக்கு உருளையாக தான் வேணும்னா அப்படியே விட்டுருங்க. இந்த நீல சைஸு நமக்கு என்ன தேவைன்னா இது போல் மெல்லிசாக பண்ணிக்கோங்க. வெட்டினதுக்கப்புறமும் இது போல் நல்லா அழுத்தி விட்டு ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. இதே போலையும் நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஷேப்லெஸ்ஸாக இதே போல் இருந்தால் கூட இது போல் மடிக்கலாம்னு சொல்லி காட்டுறதுக்காக இந்த இதை வந்து நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இது கட் பண்ணாத பீசஸ் பாருங்கள்.
ஆமா ஆமா,
அது சரி, இங்க இருந்து அங்க போன்னு சொல்றது எப்படி சொல்லுவ?
அங்க போறதுக்கு இங்க இருங்க.
என்ன பண்ற?
என்ன சொல்றது?
டேய்,
இதராவோ.
கார்னர்ஸ் நல்லா லாக் பண்ணியாச்சு. ஸோ இது போல் செய்யும்போது இன்னும் பெருசாக கிடைக்கும் நமக்கு சமோசா. நம்ம வீட்டில் செய்கிறோன்னா இது போல் கொடுக்கணுன்னா கூட நீங்கள் செய்யலாம், சீக்கிரம் வேலையாயிடும். ஸோ நான் கட் பண்ணலை, அந்த மாவில் தான் நம்ம இப்போ எடுத்து செஞ்சிட்ருக்கோம். இது போல் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன், அடுத்து நிறையா ஃபில் பண்ணியிருக்கேன்.
இப்போ பாருங்க, மேலே இருக்கிறத இது போல ஒட்டி விட்டுருங்க மேலேயும். இதில் இப்படி பண்ணீங்கன்னா தான் வெளியில வராது. ஸோ கீழேயும் இது போல தண்ணி வச்சு லைட்டாக தண்ணி தொட்டிருக்கேன் பாருங்க. சொட்டு இருக்கிற அளவுக்குலாம் இருக்கக்கூடாது. இது ஏற்கனவே பசை மாதிரி நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி பெருசாக போடும்போது கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்க மாதிரி விட்டுருங்க. இப்போ நல்லா தட்டை பண்ணிக்கலாம். லேசாக அழுத்தி விட்டாலே போதும். பாருங்க, சூப்பராக சமோசா தயாராக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு பேட்சாக நீங்கள் இது போல் போட்டு எடுக்கலாம். செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னு. இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிறது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்துடும். ஹோல்ஸ் இல்லாதெல்லாம் நல்லா மெல்லிசா இருந்தால் வெந்து வரும், இல்லைன்னா லைட்டாக வேகாத மாதிரி இருக்கும். இது போல் எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம ஒவ்வொன்றா போட்டுடலாம். எண்ணெய் ஃபில் ஆகுற வரைக்கும் மட்டும் போடுங்க.
நம்ம அடிக்கடி மீட் பண்ணலாம்.
ஸோ மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். நம்ம இது போல் வீட்டில் ஃப்ரெஷ் எண்ணெயில் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, இப்போவே நல்லா பபிள்ஸ்லாம் வந்துருச்சுல்ல. இப்படி இருந்துச்சுன்னா நல்லா முருவலாக இருக்கும். அந்த பொங்கி பொங்கி அந்த சமோசாவில் இருக்கு பாருங்க, உப்பிட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ பொறுமையாக மீடியம் ஸ்டீம்லேயே நீங்கள் வேக வைங்க. வேகமாக வச்சிங்கன்னா மேலே மட்டும் வேகமாக கருகிரும், உள்ளுக்குள்ளே இருக்க அந்த லேயர்ஸ் வந்து வேகாது. இது போல் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டால் போதும். இது வந்து எடுத்ததுக்கப்புறம் வேறு கலரில் இருக்கும், கொஞ்சம் டார்க் கலராக மாறும். அதனால கலர் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கலர் இருக்கும்போதே எடுத்துட்டேன் பாருங்க. ஆனால் எடுத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் டார்க் கலர் ஆகும்.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
இந்த ஹோல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுல சூப்பரா இருந்தது பாருங்க. பார்க்கும்போதே தெரியும் அது நல்ல டார்க் கலர்ஸா. நம்ம எண்ணெய் உள்ள குடிக்க கூடாதுன்னு நினைச்சோம்னா அந்த ஹோல்ஸ் எல்லாமே நல்லா மூடி விட்டுருங்க, அழுத்தி விட்டுருங்க. ரொம்ப சூப்பரான சமோசா, tea kadai samosa வீட்லயே தயார் பண்ணிட்டோம். வீட்டுல எத்தனை கொடுத்தாலும் குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சமோசான்லே போதும், சின்ன வயசுல இருந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முக்கியமா 90s கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது போல யாருக்கெல்லாம் பிடிச்சிச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட சொல்லுங்க. நிறைய எண்ணெய் கூட குடிக்கல, அப்படியே இருந்தது. இது போல நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த சமோசா பிரியர்கள் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இது போல செய்ய ஆரம்பிச்சதுமே என் குட்டீஸ் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சமோசா கிடைக்க போது ஒரு வெட்டு வெட்டலான்னு ரெடியா இருக்காங்க. நாங்களே இந்த சமோசா சாப்பிட்டு ரொம்ப காலம் ஆச்சு. ஏன்னா வெளியில அதே எண்ணெயில ரொட்டீனா போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரும். இது போல நீங்க வீட்டுல செஞ்சு கொடுக்கும்போது 3 4 5ன்னு சாப்பிட்டுக்கிட்டே போகலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியா தான் இருக்கும். ஒன் டே சாப்பிட்றதுல ஒண்ணுமே ஆகாது. வீட்டுல ஹெல்த்தியான எண்ணெயில உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெயில இது போல தயார் பண்ணி கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிலையும் இது போல ஒரு ஈஸியான சமோசா செஞ்சு அவங்க குட்டீஸ்க்கும் கொடுத்து அவங்களும் அசத்தட்டும். இது போல நிறைய நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் நம்ம சேனல்ல இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், தேவைப்படுறவங்க போய் பாருங்க. இந்த வீடியோல நிறைய கீ மூமெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையானவங்க சமோசா மட்டும் வேணுங்கிறவங்க சமோசா மட்டும் பாத்துக்கலாம். இல்ல மசால் வேணுங்கிறவங்க அந்த இடத்துல கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். Thank you.